வணக்கம் நண்பர்களே. நேத்து நடந்த அரசியல் நிகழ்வுகளை பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப டீட்டெயிலா பேச போறோம். பொதுவா அரசியல் கட்சிகள்ல நடக்கிற மாதிரி தான் அதிமுகவோட பொதுக்குழு செயற்குழு கூட்டம் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் தவெகவோட மாவட்ட செயலாளர் கூட்டமும் பனையூர்ல ரொம்ப முக்கியமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்துல அவங்க முக்கியமான சில தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்காங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, கூட்டணிகளை பத்தின முடிவுகளை நம்ம தளபதி விஜய் தான் எடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ஒரு குழு அமைக்கணும், தேர்தல் அறிக்கையை டிராஃப்ட் பண்றதுக்கு ஒரு குழு அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ரொம்ப முக்கியமா அவங்க திமுகவை விமர்சிக்கிறாங்க. திமுகவை வீழ்த்தணும்ன்றது ஒரு தீர்மானமா இருக்கு. இதை எப்படி பாக்குறதுன்னா, பொதுவா திராவிட கட்சிகள்ல நடக்கிற அதே விஷயம்தான் இங்கேயும் நடந்திருக்கு. கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் தலைவருக்கேன்னு சொல்றது, மத்த கூட்டணி கட்சிகளுக்கு, அதாவது நாங்க ரெடி, முடிவெடுக்கிறது அவர்தான் ஒரு மெசேஜ் கொடுக்கற மாதிரி தான் பார்க்கப்படுது. அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி முடிவெடுப்பார்னு சொல்ற மாதிரி இங்க விஜய் முடிவெடுப்பார்னு சொல்றாங்க. ஆனா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, இவங்க கிட்ட அரசியல் செயல்பாடே இல்ல. ஒரு அரசியல் கட்சியே இல்லாம அரசியல்ல இருக்குன்னா அது தவெகவா தான் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தவெக தனித்துதான் இருக்கு. அங்கே இருந்து சைடுலைன் ஆன செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் மாதிரி தனிநபர்கள் வேண்டுமானால் அந்த கட்சிக்குள்ள வரலாம். ஆனா கட்சிகள் வந்து இணையறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கிற ரிசோர்சஸ் எல்லாம் அங்க கிடைக்காது. இது ஒருபுறம் இருக்க, அவங்களுடைய அரசியல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு பர்னிங் இஷ்யூவா இருக்கிற திருப்பரங்குன்றம் விவகாரம் இருக்குல்ல, அதுல அவங்க ஒரு ஸ்டாண்டே எடுக்கலைங்க. இது என்னன்னா, ஒரு கட்சி நாங்க தான் ஆளும் கட்சிக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பிரச்சனை வரும்போது அமைதியா இருக்கிறது ரொம்பவே தவறான விஷயம். இதுக்கு பின்னாடி ஒரு பயம்தான் இருக்கு. அதாவது பிஜேபியை எதிர்த்து பேசினா கரூர் சம்பவத்துல சிபிஐ விசாரணையோ மத்திய அரசின் அழுத்தமோ வருமோன்னு ஒரு பயம். ஆனா பிஜேபிக்கு சாதகமா பேசினா திமுக காரங்க நம்மள சங்கின்னு முத்திரை குத்திருவாங்கன்னு இன்னொரு பயம். ரெண்டுத்துக்கும் பயந்து வாயை திறக்காம இருக்கிறது ஆபத்தான மௌனம். அவங்களோட ஸ்ட்ராட்டஜியே என்னன்னா, நாங்க பிஜேபியை கொள்கை எதிரியா பார்ப்போம், ஆனா திமுகவை மட்டும் அரசியல் எதிரியா பார்ப்போம்னு சொல்றதுதான். அதனாலதான் பிஜேபியை ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க, திமுகவை மட்டும் பேருக்கு பேர் சொல்றாங்க. ஆனா கொள்கை எதிரி தான் அரசியல் எதிரியா இருக்க முடியும். கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் வேற வேறன்னு சொல்றதுலயே அவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ்ல சீரியஸ் இஷ்யூஸ் இருக்கு. இன்னொன்னு, தவெகவோட மிகப்பெரிய பலமே நம்ம தளபதியோட மாஸ் தான். அவர் ரோட் ஷோ போனா ஆயிரக்கணக்கான மக்கள் கூடிடுவாங்க. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நியூஸ்ல இருப்பாரு. இதுதான் அவரோட பெரிய அஸ்திரமா இருந்துச்சு. ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு ரோட் ஷோக்கள் தடைப்பட்டிருக்கு. இது அவருக்கு ஒரு பெரிய செட்பேக் தான். ஏன்னா இஷ்யூஸ் அடிப்படையில் அரசியல் செய்யறது கிடையாது. உள்ளூர் பிரச்சனைகள்ல, அரசு ஊழியர்கள் போராட்டங்கள்லன்னு எந்த இடத்துலயும் அவங்களுடைய செயல்பாடு இல்ல. அவங்களுடைய மொத்த அரசியல் செயல்பாடே இந்த மாதிரி கேம்பெயின் பண்றது மட்டும்தான். இதற்கு அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பழைய கட்சிகள் மாதிரி இல்ல, நாங்க மாடர்ன் ஆர்கனைசேஷன், சோஷியல் மீடியாவை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவோம், கிரவுண்டுக்கு வந்து பேசணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இது ரொம்ப அபத்தமான வாதம். நீங்க சோஷியல் மீடியால ஸ்ட்ராங்கா இருக்கலாம், ஆனா கன்வென்ஷனல் மீடியாவோட ரோலை குறைச்சு மதிப்பிடவே முடியாது. இன்னைக்கும் ஒரு செய்தி கன்ஃபார்மா இல்லையான்னு ட்ரெடிஷ்னல் மீடியாவை பார்த்து தான் நாம தெரிஞ்சுக்கிறோம். வெறும் வர்ச்சுவல் வாரியர்களா இருந்து அரசியல் செய்யவே முடியாது.
அதே மாதிரி விஜய் முதல்ல வரும்போது இருந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு புது ரோல், ஒரு புது படத்தை பார்க்கற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா போக போக அது கம்மியாகிட்டே வருது. ஒவ்வொரு முறையும் வெளியே வரும்போது ஒரு மொனாட்டனஸா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ற மாதிரி இருக்கு. இது எதை காட்டுதுன்னா, அரசியல் பண்றதுக்கான அந்த ஐடியாஸ் இல்லாம அரசியல் வறுமை, பேங்க்ரப்சி ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்கிறதை காட்டுது. கடைசியா ஒரு விஷயம், விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு பின்னாடி மக்கள் மேல இருக்கிற காதல், மாற்றத்தை உண்டாக்கணும்ன்ற எண்ணம் எல்லாம் இல்ல. டிரைவிங் ஃபோர்ஸ் வேற ஒரு பெரிய தலைவருக்கும் அவருக்குமான ஒரு பர்சனல் பிரச்சனை தான். அதுக்காக அரசியலுக்குள்ள வந்திருக்காருன்னு உறுதியா நம்புறேன். இது ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்தா கூட அந்த பிரச்சனைக்காகத்தான் அவர் உள்ள வந்திருக்காருன்னு பல பேர் பேசிக்கிறாங்க. மொத்தத்துல தவெக கட்சியோட அரசியல் பாதை இன்னும் தெளிவா இல்ல. பொறுத்திருந்து பார்ப்போம், தேர்தல் நெருங்கும் போது இவங்களால என்ன செய்ய முடியும்னு.